உயர்ந்தவரே, உன்னை போல் தலைவருண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே. அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் திருவிளக்கே, அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் திருவிளக்கே.
உன்னை போல் தலைவருண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே, உன்னை போல் தலைவருண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே. அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் திருவிளக்கு, அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் திருவிளக்கு.
அன்பிலே ஆழ்ந்த நிலை ஆற்றலிலே இமயமலை, அன்பிலே ஆழ்ந்த நிலை ஆற்றலிலே இமயமலை. ஆதரவு நிழல் தரவே அலமரம் போன்றவரே, ஆதரவு நிழல் தரவே அலமரம் போன்றவரே.
உன்னை போல் தலைவருண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே, உன்னை போல் தலைவருண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே. அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் திருவிளக்கே, அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் திருவிளக்கே.
எத்தனையோ தலைவருண்டு இருந்தாலும் உனக்கிணையோ, எத்தனையோ தலைவருண்டு இருந்தாலும் உனக்கிணையோ. ஏழைகளுக்கு இறங்குகின்ற எங்கள் குல நாயகனே, ஏழைகளுக்கு இறங்குகின்ற எங்கள் குல நாயகனே.
உன்னை போல் தலைவருண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே, உன்னை போல் தலைவருண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே. அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் திருவிளக்கே, அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் திருவிளக்கே.
மக்கள் சுகம் வேண்டி எல்லோ மனமுடிக்க மறந்தவரே, மக்கள் சுகம் வேண்டி எல்லோ மனமுடிக்க மறந்தவரே. காந்திஜியும் நேருஜியும் காட்டு வழி நிற்பவரே, காந்திஜியும் நேருஜியும் காட்டு வழி நிற்பவரே. விருதுநகர் ஊர்தனிலே விளைகின்ற பருவத்திலே, விருதுநகர் ஊர்தனிலே விளைகின்ற பருவத்திலே கொடியேந்தி நடந்த கதை குவளையத்தில் மணக்குதையா, கொடியேந்தி நடந்த கதை குவளையத்தில் மணக்குதையா.
உன்னை போல் தலைவருண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே, உன்னை போல் தலைவருண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே. அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் திருவிளக்கே, அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் திருவிளக்கே.
வெள்ளையர்கள் காலத்திலே வேலி கம்பி சிறைதனிலே, வெள்ளையர்கள் காலத்திலே வேலி கம்பி சிறைதனிலே நீ கண்ட கனவு எல்லாம் நினைவாக முடிந்ததையா, நீ கண்ட கனவு எல்லாம் நினைவாக முடிந்ததையா. உன் புகழை பாட்டாலே உரைத்திடவ புலவரில்லை, உன் புகழை பாட்டாலே உரைத்திடவ புலவரில்லை. எழுத்தாலே வடித்தெடுக்க ஏடுகளும் போதவில்லை, எழுத்தாலே வடித்தெடுக்க ஏடுகளும் போதவில்லை. உன்னை போல் தலைவருண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே. உன்னை போல் தலைவருண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே. அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் திருவிளக்கே. அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் திருவிளக்கே. உன்னை போல் தலைவருண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே. உன்னை போல் தலைவருண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே. அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் திருவிளக்கே. அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் திருவிளக்கே.